சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலார்லேருந்து வரேங்க சார்.
சரி.
இது என்ன ஊருங்க சார்?
இது ராணிப்பேட்டை மாவட்டம், நெமிலி வட்டம், கீழ்வெங்கடாபுரம்னு கிராமம்.
ம். சரி.
இது அரக்கோணம் கொஞ்சம் பக்கம்.
சரி, ஓகேங்க சார். ம். இப்போ சவுக்கு சாகுபடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்களா சார்?
ஆமாம், இது தான் எனக்கு இங்கே இந்த ஏரியாவிலே ஃபஸ்ட்டு தான். இப்போ யாருமே பக்கம் கூட போடல, நான் தான் போட்டிருக்கிறேன்.
சரிங்க சார்.
இதுக்கு முன்னாடி வந்து கடலை, நெல் பயிர் எல்லாம் வச்சுருந்தோம்.
ம்.
அதில் வந்து கூலி ஆள் அதிகமான காசு ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் சவுக்குக்கு மாறினோம். அப்புறம் சவுக்குக்கு மாறின உடனே அதுவும் வந்து களை, ஏகப்பட்ட களை.
ம்.
அந்த களையாலே பயந்துட்டு அப்புறம் இவ்வளோ ஆகுது அவ்வளோ ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த யூடியூப்பில் பார்த்தோம்.
சரிங்க சார்.
சுசீலா அக்ரிலேருந்து மருந்து அமுச்சு விட்டாங்க.
சரிங்க சார்.
அடித்தேன்.
ம்.
அந்த களை பிரச்சனை கொஞ்சம் ஓஞ்சுது. பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
சரிங்க சார், ஓகேங்க சார். இப்போது எத்தனை நாளுங்க சார் ஆகுது நீங்கள் களைக்கொல்லி அடித்து?
இது அடித்து 2 மாதம் ஆயிடுச்சு.
சரிங்க சார், ஓகேங்க சார். இப்போ நீங்கள் இது வரைக்கும்
செடி வச்சு 15 நாளுக்குள்ளே அடிச்சிட்டேன். 2 மாதம் ஆயிடுச்சு.
சரிங்க சார், ஓகேங்க சார். ஆனால் இதனால் கண்ணுக்கெலாம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை?
இல்லை, இது வரையும் கண்ணெல்லாம் அதனால ஒன்று கூட சாகலை. இந்த களைக்கொல்லி அடிச்சு ஒன்று கூட சாகலை.
ம். அதுக்கப்புறம் ஏதாவது களை ஏதாவது வெட்டினீங்களா சார்?
இல்லை, எதுவுமே பண்ணல.
எதுவுமே பண்ணல.
என்கிட்ட மிஷின் கூட இருக்குது, களை வெட்டுற வண்டி இருக்குது.
ஆ.
அதெல்லாம் நான் ஓட்டல. ஓட்டினா அதுக்கு அடியில் இருக்கிற பில்லு மேலே வரும்னு சொல்லி, அதான் பில்லு அதை மேலே வரும்னு சொன்னாங்க.
ஆமாம். நம்ம இப்போ களை வெட்டுறதுக்கே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு 20,000 30,000 செலவு பண்ணி களை வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அப்படி வெட்டும்போது அந்த கண்ணுக்கு தேவையான உரத்தை யாராலுமே கொடுக்க முடியல.
ம்.
ஏன்னா செலவு எல்லாத்தையும் இங்கே பண்ணிடுறாங்க, உரத்துக்கு பண்ண முடியறது இல்லை.
ஆமாம்.
இப்போ நிறைய விவசாயிங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி களைக்கொல்லியை ஸ்ப்ரே பண்ணி விட்டு உரத்தை ஃபோக்கஸ் பண்ணி உரத்தை கொடுத்தாலே கண் ஆரோக்கியமாக வளர்ந்துடும். ஏன்னா இது ஒரு மரப்பயிர், நம்ம களை வெட்டணுன்ற அவசியமே தேவையில்லை. களைக்கொல்லியே ஸ்ப்ரே பண்ணால் போதும். இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கருங்க சார் சவுக்கு போட்டிருக்கீங்க?
3 ஏக்கரை போட்டுருக்கிறேன்.
3 ஏக்கர் போட்டிருக்கீங்க. ஆனால் எல்லாத்துலேயுமே களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணி இப்போ பெஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம், களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணுறது தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து எல்லா விவசாயமே பண்ணலாம்.
ம். சரிங்க சார்.
சவுக்குக்குன்னு ஸ்பெஷலாக நான் இங்கெல்லாம் கேட்டு லோக்கல் கடையிலலாம் கேட்கும்போது சவுக்குக்குன்னு தனியாக மருந்து இல்லை, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். சரிங்க சார்.
யூடியூப்பில் பார்த்து இந்த சுசீலா அப்படின்னு ஒருத்தர் விளம்பரப்படுத்தியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட தான் வந்து சொல்லி விட்டது மாதிரி ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்டோம். அவங்க மருந்து அங்கேருந்தே பார்சலில் கொரியரில் அமுச்சு விட்டாங்க.
ம். சரிங்க சார்.
வாங்கி அடித்தோம்.
ம்.
பரவாயில்ல, ஒரு கன்று கூட சாகலை.
ம்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. எல்லா விவசாயம் வந்து யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம்.
வாங்கி பயன்படுத்தி. சரிங்க சார், ஓகேங்க சார், நன்றி சார்.
நன்றி.